வரலாற்று சிறப்புமிக்க தண்டி யாத்திரையின் தொன்னூற்றி ஐந்தாவது ஆண்டு தினத்தை ஒட்டி அதில் பங்கேற்ற விடுதலைப் போராட்ட வீரர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்தியுள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மகாத்மா காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த யாத்திரை நாடு முழுவதும் தற்சார்பையும் விடுதலைப் போராட்டத்தையும் தூண்டிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த தண்டி யாத்திரையில் கலந்து கொண்ட அனைவரது தைரியம், தியாகம், வாய்மை, அகிம்சை ஆகியவற்றின் மீதான உறுதிப்பாடு வரும் தலைமுறைகளுக்கும் தொடர்ந்து உந்து சக்தியாக இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், தொன்னூற்றைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரலாற்று சிறப்புமிக்க தண்டி யாத்திரையை மகாத்மா காந்தி தொடங்கியதாகவும் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மகாத்மாவின் போதனைகள் இன்றைக்கும் பொருத்தமாக உள்ளன என்றும் பாத யாத்திரையின் மூலம் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பது காங்கிரஸ் கட்சியின் நோக்கம் என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை விட சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் ஒரு கல்வி முறையை ஏன் சீர்குலைக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் மாநில கல்விக் கொள்கை திட்டம் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கும் வேலைவாய்ப்பிற்கும் அடித்தளமாக அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டம் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் தொழில்முறை நிபுணர்களை உருவாக்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மாநில கல்வித் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் ஐம்பத்தெட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்பது பள்ளிகளில் ஒரு கோடியே ஒன்பது லட்சம் மாணவர்கள் படிப்பதாகவும், ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து சிபிஎஸ்இ பள்ளிகளில் படிப்பவர்களின் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து இருபதாயிரம் மட்டுமே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரியில் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை இனி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்து உரையாற்றிய அவர், புதுச்சேரியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளின் மாணவர்களுக்கு மாலை சிற்றுண்டி வழங்கப்படும் என தெரிவித்தார். பள்ளிகளில் வாரம் இரண்டு நாள் வழங்கப்படும் முட்டை இனி நாள்தோறும் வழங்கப்படும் என்று அவர் கூறினார். அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மூன்றாண்டுகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் இரண்டு கிலோ இலவச கோதுமை வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டார். மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடி படகு ஐம்பது சதவீத மானிய விலையில் வழங்கப்படும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வரும் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டு கோடியில் இருந்து மூன்று கோடியாக உயர்த்தப்படும். கிழக்கு கடற்கரை சாலையில் புதிதாக அமைய உள்ள பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயர் சூட்டப்படும் என்ற அறிவிப்புகளையும் முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டார்.
கச்சத்தீவு திருவிழாவை ஒட்டி ராமேஸ்வரத்தில் இருந்து விசைப்படகுகள் மீன்பிடிக்க ஐந்து நாட்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழா வருகிற பதினான்காம் தேதி முதல் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த ஆலய திருவிழாவிற்கு ராமேஸ்வரத்தில் இருந்து தொன்னூறு விசைப்படகுகளும் இருபத்தி இரண்டு நாட்டுப் படகுகளும் செல்ல விழா கமிட்டியிடம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த படகுகளில் மொத்தம் மூன்றாயிரத்திற்கும் அதிகமானோர் திருவிழாவிற்கு செல்ல பெயர்களை பதிவு செய்துள்ளனர். இந்த சூழலில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு ராமேஸ்வரத்தில் விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல மீன்துறை அதிகாரிகளால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு செல்லும் படகுகளை ஆய்வு செய்த அதிகாரிகள் அனைத்து ஆவணங்களையும் சரியாக வைத்திருக்குமாறு படகு உரிமையாளர்களை கேட்டுக் கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் விவசாயிகளும் பெண்களும் சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் குமுளி நான்கு வழிச்சாலை திட்டம் முழுமையடைவதற்கு முன்பாக வத்தலகுண்டு அருகே திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் லட்சுமிபுரம் என்ற இடத்தில் தேசிய நெடுஞ்சாலை சார்பில் நிறுவப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை இன்று திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கினர். இந்த தாக்குதலில் சுங்கச்சாவடியில் இருந்த உபகரணங்கள் அனைத்தும் சேதமடைந்தன. விவசாயிகள், பெண்கள் என ஏராளமானோர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டதால் வத்தலகுண்டு பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது.